அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நலமா இருக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையில நற்கூலி இறைவனிடத்தில் நன்மைக்கே என்ற தலைப்பில் வெளியிடுறோம். இன்ஷா அல்லாஹ் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஹதீஸ் மூலம், ஹதீஸ் குர்ஆன் வசனங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் திருக்குர்ஆனில் ஆல இம்ரான் 104வது வசனத்துல நல்லவற்றை ஏவி தீமையற்றை தடுத்து நன்மையின் பக்கம் அழைக்கும் ஒரு கூட்டம் உங்களிடையே இருக்கட்டும் சொல்றான் அல்லாஹ். நன்மையை ஏவி தீமையை தடுக்க சொல்றான். நன்மையை ஏவி தீமை நன்மைகள் வந்து இப்போ அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில வந்துட்டு இன்னைக்கு எல்லாருமே வந்து பொருளாதாரத்துக்காக வேண்டி தொழில் ரீதியாக நம்ம எல்லாருமே வந்து ஓரளவுக்கு சம்பாத்தியத்தில் போகிறோம் வர்றோம் எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே வந்து நன்மையாயிருமாங்கிறது நம்மளால் உறுதிப்படுத்த முடியலன்னா கூட நன்மையான காரியங்களை எது செய்யணுங்கிறத வந்து நம்ம அறிஞ்சு அதுபடி நம்ம நடந்துக்கிறணும். எப்படின்னு சொன்னால், ஒருத்தர் உதவுறது நல்ல காரியம்தான். ஒரு ரோட்டில் போகும்போது வந்து ஒரு கல் கிடக்குது, அது தூக்கி ஓரமாக போடுறது அது ஒரு நல்ல காரியம், நன்மையான காரியம்தான். அதாவது ஒரு வயசானவங்க வந்து தடுமாறி போய்கிட்டு இருக்காங்க, அவங்கள கைத்தாங்களாக கூப்பிட்டு வந்து ஒரு ஓரமாக அவங்க எங்கே போகணுன்னா அதுக்கு நம்ம உதவுறது ஒரு நல்ல காரியங்கள் தான். இப்படி பல விஷயங்கள் வந்துக்கிட்டு சிறு சிறு இதாக இருந்தால் கூட அதில் நன்மைகள் வந்து அதிகமாக்கலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னாலும், இப்போ நம்ம ஏதாவது ஒரு நன்மை செய்யணும்னு நம்ம நாடிட்டோம்னு சொன்னாக்க, ஒரு இது நினைச்சிட்டோம்னால அது நினைச்சதுக்கே அதெல்லாம் நன்மை தர்றான். அதை நீங்கள் செயல்படுத்தினா கூட பரவாயில்ல, ஆனால் செயல்படுத்திட்டா அதுக்கு வந்து 10லேருந்து 700 மடங்கு வரலாம் நன்மை தரதாக சொல்கிறான் அல்லாஹ். அப்போ எந்த அளவுக்கு வந்துக்கிட்டு நன்மையான காரியங்களை நம்ம வந்து முனைப்பாக செய்யணும். ஏன்னா அந்த நன்மையான காரியங்கள் செய்யறது வந்து நமக்கு எங்கே உதவும்னா மறுமைக்கு உதவும். இப்போ மறுமைக்கு இன்னைக்கும் உதவும், மறுமைக்கும் உதவும். இருந்தாலும் நம்ம வந்துக்கிட்டு பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்ய வேண்டிய கடமை நம்ம இது. நன்மையை வந்து நம்ம செய்ய செய்ய நம்முடைய ஈமான் வந்து அதிகரிக்கும். ஈமானை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னாக்கா, ஈமான் என்பது அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்து விலகி பொறுமையாக இருப்பதும் அவன் இட்ட கட்டளைகளை நிறைவேற்றுவதுமாகும். இது வந்து எதுல இருக்குதுன்னு சொன்னா பைஹக்கிய நூல்ல இருக்குது. இது இஸ்லாம் அமைதியின் மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் என்பதை பிறர் நலம் நாடுவதுதான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. இது வந்து முஸ்லீம் பதிவாக இருக்குது. நல்லதை ஏவுவதும் தர்மமே, தீமைகளை தடுத்ததும் தர்மமேன்னு சொல்றாங்க. அது சஹீஹ் முஸ்லீம்ல பதிவாயிருக்குது. நன்மையான காரியங்களை செய்யறதுக்கு வந்துக்கிட்டு குர்ஆன்லயும் இருக்குது, ஹதீஸ்லயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படையில் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, எந்த ஒரு காரியத்தையுமே நம்ம செய்யும்போது பொறுமையை கொண்டு நம்ம எதையுமே வந்து கோவப்படாம, பொறாமப்படாம, எதுலையும் வந்துக்கிட்டு சங்கடப்படாம நாடி நம்ம வந்து எது செஞ்சாலும் அது வந்து அல்லாஹ் வந்து ஏற்றுக்கிறாங்க. அது ஏற்றுக்கிறதோடு இல்லாமல் நமக்கு அதிகமான நன்மைகள் எழுதலாம். அதுக்கு நம்ம வந்துட்டு என்னென்ன அடிப்படையில் நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, சங்கடத்தில் இருக்காங்க, ரொம்ப துயரத்தில் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒருத்தர் உடம்பு முடியாமல் இருக்காங்கன்னா கூட நம்ம போய் அவங்கள போய் நேராக போய் சந்தித்து அவங்களோட நல்லா விசாரித்து அவங்களுடைய இதுக்கு அவங்க ஆறுதல் கூறி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லிட்டு வரணும். அது வந்துட்டு அவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இல்லை, எப்போ நமக்கு தகவல் தெரியுதோ உடனே அவங்கள்ட்ட போய் அதை சொல்லும்போது அவங்க வந்து அதுலேயே வந்து மனசில் வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷத்தின் மூலமாக நமக்கு நன்மை நல்லா அதிகமாக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்துட்டு சில பேர் வந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன சிரமம்னு சொல்லி போய் அதை நம்மளால் முடிஞ்ச அளவு போக்கணும். நம்மளால் முடியலையா நம்ம ஒரு ஆறுதலாவது நம்ம சொல்லிட்டு வரணும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்துட்டு நம்ம வந்து நன்மையை கருதி அல்லாவுக்காண்டி நம்ம செஞ்சுட்டு இருக்கணும். ஒவ்வொரு விஷயம் நாம செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அல்லாவுடைய திருப்தியை பொறுத்து தான் இருக்கணும். வேறு மனிதர்கள் பிறகு பார்க்கறதுக்காக வேண்டியே நம்ம வந்துட்டு அவங்க வந்து நம்மளை மிச்சணும், அவங்க நம்மளை புகழணும்னு நம்ம நினைச்சு செஞ்சோம்னாக்க அது வந்து செல்லுபடியாகாது. அதுலேயே வந்து நம்ம அதில் உள்ள நன்மையை இழந்துருவோம். நம்ம அல்லாவுக்காண்டி செய்கிறோம், அல்லாஹ் சொன்னதை செய்கிறோம். நம்ம வந்து எல்லா வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு செய்யணாக்கா நம்ம தூய உள்ளத்துடன் அல்லாஹ் தன் திருமறைகள் கூறுறான் 26வது அத்தியாயம் 88 89 வசனத்துல, அல்லாஹ்விடம் தூய உள்ளத்துடன் வருவதை தவிர செல்வமோ மக்களோ அந்நாளில் பயன் தராது. எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் தூய உள்ளத்தோடு செய்யணும். திருக்குர்ஆன்ல 19வது அத்தியாயம் 78வது வசனத்துல, நேர்வழி பெற்றோருக்கு நேர்வழியை அல்லாஹ் அதிகமாக்குகிறான். நிலையான நல்லறங்களை உமது இறைவனிடம் சிறந்த கூலிக்கும் சிறந்த தங்குமிடத்திற்கும் உரியது. எவ்வளவு தெளிவா சொல்றான் பாருங்க. அதாவது ஒரு ஒரு நல்லறங்கள் செய்தா அது வந்து தொடர்ச்சியா செய்யணும். அதை வந்து செஞ்சுட்டு அதில் முடிச்சிட்டு அப்படி இல்லை. இது வந்து நிலையான முறை நல்லறங்கள் சொல்லும்போது இது தொடர்ச்சியை செய்யறதை பற்றி அல்லாஹ் சொல்றான். பெறுவதற்கும் தங்குமிடமான சொர்க்கத்துக்கு போறதுக்கும் இது வந்து இந்த இது வந்து நம்ம தொடர்ச்சியை செய்யணும். நன்மையான காரியங்களை நம்ம வந்து சிறிதாக இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பெரியதாக இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக செய்யணும். தொடர்ச்சியை செய்யும்போது தான் அந்த அமல்கள் வந்து ஒரு அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். சொர்க்கத்தை நம்ம நெருங்குற அளவில் உள்ள அல்லாஹ் பாக்கியத்தை தர்றான். அது கூட குர்ஆன்ல எப்படி சொல்றான்னு பாருங்க. இறைவனை அஞ்சுவோருக்கு சொர்க்கம் அருகில் கொண்டு வரப்படும். திருக்குர்ஆன் 26:90. நல்லறங்கள் செய்தோ பெரிதோ தொடர்ச்சியாக அதை செய்யணும். தொடர்ச்சியாக செய்யும்போது அதன் மூலமாக வந்து அல்லாஹ் தாலா வந்து நம்மளுடைய இறையச்சத்தை அதிகமாக்கி நமக்கு வந்து சொர்க்கத்தை ரொம்ப நெருக்கமாக்குறான். அவன் நலங்கள் உள்ள சொர்க்கத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, புதிய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.